நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய நண்பர்கள் ஆனால் பெருவடை சிக்குகள் மட்டுமே விற்பனைக்குன்னு போடுறீங்க, சிறுவடை இல்லை இடைவெட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே இவருடைய வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இப்போ அடுத்த பேஜ் அப்புறம் ரெடி ஆகிடுச்சு, இந்த வீடியோ கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு செஞ்சுருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து இடைவெட்டு குஞ்சுகள் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது நாள் குஞ்சு, எழுபத்தஞ்சு நாள் குஞ்சு, தொண்ணூறு நாள் குஞ்சுகள்லாம் விற்பனைக்காக இருக்குது. இரநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபாங்கிற விலையில் கொடுக்கலான்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா தான் அதிகமாக வந்து அதிகப்படுத்தியிருக்காருங்க. இவர்கிட்ட எப்பயுமே வந்து இடைவெட்டு குஞ்சுகள் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து நீ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணுனாலுமே இவர்கிட்ட இருக்குமே. ஒவ்வொரு பேஜாக எடுத்து எடுத்து சேல் பண்ணிட்டு தான் இருக்காருங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது இடைவெட்டு குஞ்சுகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப தூரமாக பண்ண முடியாதுன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருகில் இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு பஸ் அளவுக்கு வச்சுட்ற மாதிரி இருந்துச்சுன்னா வச்சுட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தான் இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் இவரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ஆஃபர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.